வணக்கம். பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால் செயல்பட்ட பயங்கரவாதிகளில் இருவர் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவன் ஹாஷிம் முசா, மற்றொருவன் அலிபாய் எலியாஸ் என்று கூறப்படுகிறது. அதில் ஹாஷிம் முசா பாகிஸ்தான் இராணுவத்துடன் தொடர்புடையவன் என்பது தெரியவந்துள்ளது. அவன் பாகிஸ்தான் இராணுவத்தின் பாரா கமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றியவன் என்பது தகவல்கள். அதன் அர்த்தம் பகல்காம் தாக்குதலில் பாகிஸ்தான் இராணுவத்தின் நேரடி ஈடுபாடு உள்ளது என்பதாகும். அவர்களின் மேற்பார்வையிலோ அல்லது முடிவிலோதான் அந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் என்பது தெளிவாகிறது. அதன் காரணமாக இருக்கலாம் பாகிஸ்தான் இராணுவ தலைவர் இப்போது மறைந்து வாழ்வது கூட. அவர் வெளிநாடு சென்றிருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு ரகசிய இடத்தில் ஒளிந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எப்படியாயினும் அவரை காண முடியவில்லை என்பது உறுதி. இந்த இராணுவ ஈடுபாட்டை பற்றிய தகவல்கள் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கலாம். அதை உணர்ந்ததால் தான் பாகிஸ்தான் இராணுவ தலைவர் ஒளிந்து கொண்டிருக்கலாம். இதற்கிடையில் பயங்கரவாதிகளுக்கும் இந்திய படைகளுக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடந்து வருகிறது. இந்தியா வலுவான பதிலடி கொடுத்து வருகிறது என்று தேசிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் இந்த மோதல் எங்கு நடக்கிறது என்பதை இந்தியா வெளிப்படுத்தவில்லை. அனைத்து நடவடிக்கைகளும் மிகுந்த ரகசியத்துடன் நடைபெறுகின்றன. இந்தியாவுடன் போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம், நாங்கள் தயாராக இருக்கிறோம், எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சமீபத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியிருந்தார். ஆனால் இந்தியா அந்த அறிக்கையை இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இந்தியா என்ன செய்ய போகிறது என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொள்ள முடியாமல் பயந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசு ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுக்கும்போது இது மட்டுமல்ல, இன்னும் பெரிய நடவடிக்கைகள் வரவுள்ளன என்று குறிப்பிடுகிறது. அதனால் பாகிஸ்தான் ஒரு முழு அளவிலான போரை எதிர்பார்க்கிறது. அதன் காரணமாக பாகிஸ்தானின் உயர் இராணுவ அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் தங்கள் குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பலர் மறைவாக வாழ்கிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானிலேயே மறைந்து கொண்டிருக்கிறார்களா அல்லது ஈரான், சீனா, அமெரிக்கா, ஐரோப்பா அல்லது கல்ஃப் நாடுகளில் எங்காவது சென்றிருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. எப்படியும் பலர் காணாமல் போய்விட்டனர் என்பது மட்டும் உறுதியாகும். பாகிஸ்தான் இந்தியாவிடமிருந்து எந்த நேரத்திலும் ஒரு தாக்குதல் வரும் என்று எதிர்பார்க்கிறது. அதனால் தான் அவர்களின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அமெரிக்க ஊடகங்களிடம் அளித்த பேட்டியில் அதை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இந்தியா தமது நிலைப்பாட்டை வலுப்படுத்தி வருகிறது. ஐநாவில் இந்தியா பாகிஸ்தானை ஒரு தெம்மாடி தேசம், அதாவது தொந்தரவு தரும் நாடு என்று விவரித்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ராணுவம் உதவியது என்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் இந்தியாவிடம் உள்ளன என்று கூறியுள்ளது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் பயங்கரவாதிகளுடன் இருந்ததற்கான ஆதாரங்களும் கிடைத்துள்ளன என்று இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. ஐநாவில் இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக தனது நிலைப்பாட்டை கடுமையாக்கியுள்ளது. அதே நேரம் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்திய தூதரை சந்தித்து இந்தியாவுக்கு முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடனான இந்தியாவின் போராட்டத்தில் ரஷ்யா இந்தியாவுடன் நிற்கும் என்று உறுதியளித்துள்ளார். இவ்வாறு பல்வேறு வகையான அரசியல் மற்றும் இராணுவ நடவடிக்கைகள் இப்போது நடைபெற்று வருகின்றன.